ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. எண்ணாகமத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் ராம்சேஸ் என்ற இடத்திலிருந்து அவர்கள் புறப்படுகிறதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் பஸ்காவுக்கு மறுநாளிலே 15ஆம் தேதியிலே அவர்களுக்காக ஒரு ஆடு அடிக்கப்பட்டது, நிலைக்கால்களிலே ரத்தம் பூசப்பட்டது. அதற்கு மறுநாளிலே அவர்கள் புறப்படுகிறார்கள். எந்த நம்பிக்கையிலே அவர்கள் புறப்படுகிறார்கள் என்றால், Hope of the Resurrection, உயிர்த்தெழுந்த நம்பிக்கையோடு அவர்கள் புறப்படுகிறார்கள். எங்களுக்காக ஒரு ஆடு அடிக்கப்பட்டது என்ற நம்பிக்கையோடு அவர்கள் புறப்படுகிறதை, அந்த புனித பயணமான மெசில்லாவை ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியானால் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய பரிசுத்த ஜீவியத்திலையும் இந்த பரலோக கானானை நோக்கி பிரயாணப்படுகிற நாம், இதுவும் ஒரு மெஸ்ஸில்லா தான், இதுவும் ஒரு புனித பயணம் தான். புறப்படுகிற நாம் போய் சேர்கிறவர்களாய் இருக்க வேண்டும். லூக்கா சுவிசேஷம் 2வது அதிகாரம் 34வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நம் அருமை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிமியோன் கைகளிலே வாங்கி அவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலிலே அநேகர் விழுவதற்கும் எழுந்திருப்பதற்கும் இந்த குழந்தை ஒரு முன் உதாரணமாக இருக்கும் என்று சொல்லுகிறார். அந்த எழுந்திருப்பதற்கு என்பதற்கு பயன்படுத்தப்படுகிற கிரேக்க வார்த்தையானது சிமியோன் பயன்படுத்தின வார்த்தை ஸ்டாசிஸ் என்பதாகும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல நம் அருமை ஆண்டவர் உயிரோடு எழுந்தார் என்ற எங்கெல்லாம் புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோமோ அதற்கெல்லாம் பயன்படுத்துகிற ஒரு கிரேக்க வார்த்தை என்னவென்றால் ஆனாஸ்டாசிஸ். ஆனா என்றால் அப் என்ற அர்த்தம், ஸ்டாசிஸ் என்றால் டு ஸ்டாண்ட் என்ற அர்த்தம். அப்படி என்றால் அப் டு ஸ்டாண்ட், நிற்பதற்காகவே எழும்புவது. அருமை ஆண்டவர் நம் இயேசு கிறிஸ்து எதற்காக உயிரோடு எழுந்தார் என்றால் அவர் நிற்பதற்காக எழுந்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பாவத்திலிருந்து அக்கிரமத்திலிருந்து நம்மளை ஆண்டவர் மீட்டு கொண்டு வந்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கிறோம், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நாம் நிற்பதற்காக, அடிக்கடி பாவத்திலே விழுந்து போவதற்காக அல்ல. ஒருவேளை விழுந்தாலும் நம்முடைய ஆண்டவர் தூக்கி நிறுத்தி திரும்பவும் ஆண்டவருக்காக ஓடும்படியாய் செய்வார், ஆண்டவருக்காக நிற்கும்படியாய் செய்வார். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.